அன்பின் மகனாய் நீ வாழு, பாசத்தின் சுடராய் நீ வாழு, சுவனம் செல்லும் வழியும் பெற்றோர் தானே. அன்பின் மகனாய் நீ வாழு, பாசத்தின் சுடராய் நீ வாழு, சுவனம் செல்லும் வழியும் பெற்றோர் தானே. அன்னையின் சொல்லை கேட்டு உன் வாழ்வை உருவாக்கு, தந்தையின் ஆசியுடன் உன் வாழ்வை செழிப்பாக்கு. அன்னையின் சொல்லை கேட்டு உன் வாழ்வை உருவாக்கு, தந்தையின் ஆசியுடன் உன் வாழ்வை செழிப்பாக்கு. அன்பின் மகனாய் நீ வாழு, பாசத்தின் சுடராய் நீ வாழு, சுவனம் செல்லும் வழியும் பெற்றோர் தானே. அன்னையின் கால்கள் அடியில் தானே சுவனம் உண்டு மறவாதே. தந்தையின் பொருத்தத்தில் இறைவன் பொருத்தம் அதை நீ என்றும் இழக்காதே. தாயும் தந்தையும் உன்னை வெறுத்தால் ஈடேற்றம் அது கிடையாதே. உந்தன் செயலில் பெற்றோர் மனங்கள் குளிர்ந்திட செய்திட மறவாதே. வாழ்வின் எல்லா நிலைமைகளும் பெற்றோர் அன்பினை நீ தேடி. வாழ்வின் எல்லா நிலைமைகளும் பெற்றோர் அன்பினை நீ தேடி. என்றும் பெற்றோர் துஆக்களில் நீயும் ஒருவனை மாறிவிடு. அன்னையின் சொல்லை கேட்டு உன் வாழ்வை உருவாக்கு, தந்தையின் ஆசியுடன் உன் வாழ்வை செழிப்பாக்கு. அன்பின் மகனாய் நீ வாழு, பாசத்தின் சுடராய் நீ வாழு, சுவனம் செல்லும் வழியும் பெற்றோர் தானே. இறைவன் அருளில் மிக பெரும் அருளாய் தாயும் தந்தையும் ஆவார்கள். அவர்களின் மனங்கள் நோகும்படி நீ உந்தன் வாழ்வை அமைக்காதே. உனக்கொரு துன்பம் வருகின்ற போது முதலில் துடிக்கும் பெற்றோர்கள். உனக்காய் அடித்து செய்திட்ட தியாகம் என்றும் வாழ்வில் மறக்காதே. தந்தையின் வேர்வை அதில் தானே உந்தன் வெற்றியின் கைகூடும். தாயின் பாசம் அதில் தானே உந்தன் குணமும் அழகாகும். அந்த இறைவன் படைத்த உன்னத படைப்பு பெற்றோராவார்கள்.
அன்னையின் சொல்லை கேட்டு உன் வாழ்வை உருவாக்கு, தந்தையின் ஆசையுடன் உன் வாழ்வை செழிப்பாக்கு. அன்னையின் சொல்லை கேட்டு உன் வாழ்வை உருவாக்கு, தந்தையின் ஆசையுடன் உன் வாழ்வை செழிப்பாக்கு.